நாவல் பழம். நாவல் பழத்தில் வைட்டமின் சி நிறைந்துள்ளதால் மிகச்சிறந்த ஆன்டி ஆக்சிடென்ட் ஆகும். இதனால் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். மேலும் வைட்டமின் ஏ, சி உள்ளதால் கண் பார்வை திறனை அதிகரிக்கும். நாவல் பழம் இரத்தத்தில் ஹீமோகுளோபின் அளவை அதிகரிக்கும். இது புற்றுநோய் வராமல் தடுக்கிறது. வயிற்று கோளாறுகளை சரி செய்யும். நீரில் கரையக்கூடிய நார்ச்சத்து அதிகம் உள்ளதால் இது வயிற்று கோளாறுகளை சரி செய்கிறது. பெண் மலட்டுத்தன்மையை குணமாகும். சிறுநீரக கற்களை உடைத்து வெளியேற்றும். மேலும் சிறுநீரக கற்கள் உருவாகாமல் தடுக்கிறது. சர்க்கரை நோயை கட்டுக்குள் கொண்டு வருவதற்காக நாவல் பழ கொட்டைகளை அதிகம் பயன்படுகிறது. நாவல் கொட்டை பேதியை நிறுத்தும், இரத்தப்போக்கை கட்டுப்படுத்தும். நாவல் மரப்பட்டை இரத்த அழுத்தம், வாய்ப்புண், தொண்டைப்புண் இவைகளை குணமாக்கும். நாவல் பழத்துடன் சிறிதளவு உப்பு சேர்த்து சாப்பிடுவது நல்லது. தினமும் இருபது பழம் சாப்பிடுவது நல்லது. நாவல் பழத்தை வெறும் வயிற்றில் சாப்பிடக்கூடாது. நாவல் பழம் சாப்பிடும்போது பால் அருந்துவதை தவிர்க்க வேண்டும். காய்ச்சல், சளி, இருமல் இருப்பவர்கள் நாவல் பழம் சாப்பிடுவதை தவிர்க்க வேண்டும். நாவல் பழத்தினால் உண்டாகும் தீங்கை முறிக்க நெல்லிக்காயை மென்று தின்று குளிர்ந்த நீர் குடிக்க வேண்டும். நாவல் பழத்தில் உள்ள ஜம்போலைன் மற்றும் ஜம்போசின் போன்ற பொருட்கள் இரத்த சர்க்கரை அளவை குறைக்க உதவுகிறது. இதில் நார்ச்சத்து அதிகம் உள்ளது. இது செரிமான அமைப்பை சீராக இயங்கச் செய்கிறது. நாவல் பழத்தில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்கள் இதய நோய் வராமல் தடுக்க உதவுகின்றன. நாவல் பழத்தில் இரும்புச்சத்து உள்ளது. இது இரத்த சோகையை தடுக்க உதவுகிறது. நாவல் பழத்தில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்கள் சருமத்தை ஆரோக்கியமாக வைத்திருக்க உதவுகிறது. நாவல் பழம் மூளையின் செயல்பாட்டை அதிகரிக்க உதவுகிறது. நாவல் பழத்தின் பலன்களை பெற சீரான அளவில் தினமும் சாப்பிடலாம் அல்லது பழரசமாக தயாரித்து பருகலாம். கல்லீரல் நோயால் பாதிக்கப்பட்டவர்கள் நாவல் பழம் சாப்பிடுவதை தவிர்க்க வேண்டும் அல்லது மருத்துவ ஆலோசனைக்கு பிறகு சாப்பிட வேண்டும். சிலருக்கு நாவல் பழம் அதிக அமிலத்தன்மையை ஏற்படுத்தலாம். நாவல் பழம் சாப்பிட்ட பிறகு தண்ணீர் அல்லது ஊறுகாய் சாப்பிடுவதை தவிர்க்க வேண்டும்.